Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம theipirai ashtami bairavar வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அடகு நகைகளை உடனே மீட்க தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு ஏற்றும் தீபத்தில் இந்த ஒரே ஒரு பொருளை சேர்த்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி நமக்கெல்லாம் அந்த நகை அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு தெரியும். காசு இருக்கையில் வாங்கி வைப்போம், காசு இல்லாதப்போ அதை வந்து அடகு வச்சு தான் நம்ம பிரச்சனைகளை வந்து சமாளிப்போம். அப்படியே அடகு வைத்த நகைகளை நாம் நினைத்த நேரத்தில் நம்ம வந்து மீட்டு விட முடியாது. அப்படி விரைவிலேயே மீட்பதற்கு இந்த மாதிரி எளிய பரிகாரங்களை நாம் வந்து செய்தாலே போதும். நிச்சயமாக அடகு நகைகளை நீங்கள் வந்து விரைவிலேயே மீட்டு விட முடியும். அது மாதிரி ஒரு எளிய வழிபாடு பரிகாரம் தான் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு நாம் ஏற்றும் தீபத்தில் இதை வந்து வீட்டிலேயே நீங்கள் செய்யலாம். இந்த ஒரே ஒரு பொருளை போட்டு அந்த தீபத்தை ஏற்றி மனதார வேண்டுங்கள். விரைவிலேயே நீங்கள் வச்ச அந்த அடகு வைத்த நகையை வந்து மீட்டுவிட முடியும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து ஏதாவது சின்ன எளிய ஒரு பூஜையோ வழிபாட்டோ ஒரு பரிகாரமோ செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அந்த பைரவரின் ஒரு அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நீங்கள் விடாமல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே உங்கள் வீட்டிலேயே ஒரு சின்னதாக ஒரு தீபத்தை ஏற்றி ஓம் பைரவாய நமக அப்படின்ற ஒரு மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லி பாருங்கள். ஓம் கால பைரவராய நமக அப்படின்னு கூட சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் கஷ்டங்களும் உங்கள் கவலைகளும் படிப்படியாக நீங்குவதை நீங்களே வந்து காண முடியும். ஏன்னா கால பைரவர் அப்படின்னாலே அந்த பெயரிலேயே காலம் அப்படின்ற ஒரு சொல் வந்து இருக்கின்றது. பைரவர் அப்படின்றவர் காலத்தின் அதிபதி. ஒருவருக்கு நல்ல காலம் வருகின்ற போது சகல விதமான நன்மைகள் நடப்பதும், கெட்ட காலம் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு எல்லாமே தீமையாக நடப்பதும் வந்து ஒரு இந்த உலகத்தில் உள்ள இயல்பு தான். அந்த மாதிரி நமக்கு கெட்ட காலம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பைரவரை வணங்கினால் அவர் வந்து அந்த தீய அந்த கெட்ட அந்த காலத்தை அந்த கெட்ட பலன்களை நமக்கு வந்து நல்ல பலன்களாக கண்டிப்பாக மாற்ற முடியும். அதனால தான் அந்த காலத்தின் அதிபதி அப்படின்னு நம்ம பைரவரை சொல்லுவோம். அதனால் நீங்கள் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு சின்னதாக ஒரு வழிபாடு செஞ்சு விளக்கேற்றி பைரவரை வணங்குங்கள். அவரது அந்த சக்தியால் உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் ஆபத்துக்களும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களாக மாற்றி கொடுப்பார். அதிலிருந்து உங்களை வந்து கண்டிப்பாக காப்பாற்றுவார் காலபைரவர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே நம்ம பைரவர் வழிபாடு பரிகாரம் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அது வந்து எல்லா வகையிலையுமே நிறைய உங்களுக்கு வந்து பலன் அளித்திருக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நாம் சொல்கிற அந்த ஒவ்வொரு பரிகாரத்தையுமே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அந்த கண் கூட பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போவது.
முதல்ல இந்த தேய்பிறை அஷ்டமி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கில மாதம் ஏப்ரல் மாதத்தின் முதல் நாள், அதாவது இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து ஒன்பதுக்கு ஆரம்பித்து மறுநாள் ஏப்ரல் இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை மூன்று நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் இந்த தேய்பிறை அஷ்டமி அப்படின்றது இருக்குது. நீங்கள் வந்து இந்த தீபத்தை செவ்வாய்க்கிழமை ஏப்ரல் ஒன்றாம் தேதி மாலையிலிருந்து நீங்கள் அந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி மூணு ஐம்பது வரைக்கும் மாலை வந்து ஏற்றலாம். அந்த நாள் முழுவதுமே ஏற்றலாம். ஏன்னா சூரியாஸ்தமனத்தை வச்சு தான் அந்த ஒரு ஒரு திதியும் வந்து கணக்கிடப்படுகிறது. அப்படி பார்த்தால் அந்த செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த தீபத்தை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கண்டிப்பாக ஏற்றலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு மஞ்சத்தூள் மட்டும் இருந்தால் போதும். இந்த மஞ்சள் தூள் அப்படின்றது மிக மிக மங்களகரமானது, மிக மிக அது சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஆன்மீகத்தில் மஞ்சள் இல்லாத எந்த விதமான பூஜையுமே கிடையாது. அந்த பூஜை முழுமை அடையாது. அதனால் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை அகல் விளக்கில் நீங்கள் ஏ பழைய அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி பைரவரை வணங்கி, பைரவர் படம்லாம் நம்ம வீட்டில் பெரும்பாலும் இருக்காது, மனதார பைரவரை வணங்கி விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ஒரே ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் உங்கள் கைகளால் எடுத்து அதை வந்து அந்த தீபத்தில் வந்து போட்டுருங்க. இதை வீட்டில் செய்கிறது நல்லது. கோவிலில் ஏற்றுவதை விட நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம் தாராளமாக. இது வந்து ஒரு பெனிஃபிட் தான். நம்ம கோவிலுக்கு போய் தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. வீட்டிலேயே நம்ம அன்று வந்து அஷ்டமி அன்று பைரவரை நினைத்து எளிமையாக நம்ம வந்து செய்யலாம். இந்த மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நம்ம பூஜைக்கு பயன்படுத்துகின்ற மஞ்சத்தூளை பயன்படுத்துங்க, சுத்தமாக இருக்கணும். சமையலுக்கு யூஸ் பண்ண அந்த மஞ்சத்தூளையெல்லாம் நீங்கள் வந்து எடுத்து போடக்கூடாது. இந்த மாதிரி அந்த மஞ்சத்தூள் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டு கண்களை மூடி மனமாற உங்கள் பிரார்த்தனையை வையுங்கள், உங்கள் கஷ்டத்தை வையுங்கள். மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, எந்த ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, ஒரு விசேஷத்துக்கு போகணுன்னா அந்த நகை எவ்வளோ போட்டிருக்காங்க அதை வச்சு தான் அவங்கள வந்து மதிப்பாங்க. அந்த நகை இல்லாத அந்த பெண்கள் அந்த விசேஷத்துக்கு போய் நம்ம படுற கஷ்டம் வந்து அது நமக்கு தான் வந்து தெரியும். அதே மாதிரி திருமணத்திற்கு தயாராக பெண்கள் வைத்திருக்கும் பெண்களுக்கு தான் தெரியும் நம்ம பெண்ணுக்கு நகை வந்து சேர்ப்பது எவ்வளோ ஒரு கஷ்டம் அப்படின்றது. அதனால் அந்த நகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு குடும்பத்திற்குமே. அந்த நகைகளை விரைவிலேயே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அற்புதமான இந்த பரிகாரம். பைரவரை நம்பி நீங்கள் இந்த ப பரிகாரத்தை செய்யுங்க. தீபத்தை ஏற்றி உங்களது கஷ்டத்தை பைரவரிடம் சொல்லுங்கள். பைரவா, கண்டிப்பாக எனக்கு விரைவிலேயே நான் அடகு வைத்த அந்த நகைகள் அனைத்தையுமே நான் மீட்டுவிட வேண்டும், அல்லது புதிதாக எனக்கு வந்து தங்கம் வந்து சேர வேண்டும்.
அப்படின்னு நீங்கள் பைரவரை நன்றாக மனம் மாற பிரார்த்தனை செய்யுங்கள். மனம் உருகி பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் பிரார்த்தனை வந்து நம்ம கால பைரவரிடம் கண்டிப்பாக சேரும், கண்டிப்பாக கேட்கும். அவர் வந்து நிச்சயமாக உங்கள் நகைகளை வந்து உடனே மீட்பதற்குண்டான வழியை கண்டிப்பாக காண்பிப்பார். இது ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். இதை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்குமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இன்னும் நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து அதனால் வந்து ஏற்படும். இது மாதிரி பல பரிகாரங்களை பார்ப்பதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.